Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இன்று நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நாளைக்கே நம்ம வாழ்க்கைய தீர்மானிக்குது. ஒரு ஒரு அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளும் ஒரு ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கு உண்டான வழிகளை மட்டும்தான் யோசிக்கணும். அதன்படிதான் நம்ம வாழ்க்கைய வாழணும். ஒரு ஒரு படிக்கட்டும் நம்ம வாழ்க்கைக்கு வெற்றிக்கு வழிவகுக்குதுன்றத மறக்காதீங்க. இந்த படிக்கட்டு தான் நம்ம வாழ்க்கையில நம்ம அடையக்கூடிய உயரத்தை தீர்மானிக்குது. நீங்க படிக்கட்டுல ஏற ஏற உயரம் பெரிதாகிட்டே இருக்கும். உங்களுக்கு லிமிட் அப்படின்றதே கிடையாது, வானமே இல்லை உங்களுக்கு. ஸோ நாம நினைக்கிறோம் எங்க நம்ம நிக்கிறோமோ அதுதான் உயரமாயிடும். அப்போ நம்மளோட உயரம் எப்படி இருக்கணும்? வானத்தை நோக்கி இருக்கணும். அப்போ நம்மளோட பயணம் எப்படி இருக்கணும்? தொடர்கதையா இருக்கணும். ஒரு ஒரு படிக்கட்டும் ஒரு ஒரு விதமான அனுபவங்கள். இங்க வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். எல்லாமே ஒரு அனுபவ பாடமா எடுத்துக்கணும். வெற்றி வந்துருச்சுன்னா அங்கே நிற்கவோ, தோல்வி வந்துருச்சுன்னா அங்கே நிற்கவோ கூடாது, கூடாது, கூடவே கூடாது. இதற்கு நாம தயாரா இருந்தா சாயப்பா நம்ம வாழ்க்கையில உயர்த்துவார். நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? ஒரு படிக்கட்டுல ஏறுறாங்க, அங்க அவங்க கிடைக்கக்கூடிய சக்சஸ்ஃபுல் கிடைக்குது, அதே இடத்துல நிக்கிறாங்க. அதே இடத்துல நிக்கிறதால என்ன ஆகுது? நம்முடைய முன்னேற்றம் அதே நிலைமையில இருக்கு, அடுத்த கட்டத்துக்கு போகல. அது ஸ்பிரிச்சுவலா இருக்கட்டும், இல்ல பிராக்டிக்கல் லைஃபா இருக்கட்டும். ஸோ அடுத்த படிக்கட்டு ஏற தயங்குறாங்க. ஸோ வெற்றி அடைந்தவனும் தோல்வி அடைந்தவனும் அதே படிக்கட்டில் நிற்கிறதால தான் பிரச்சனைகள் அதிகரிக்குது. நாம பயணத்தை தொடருவோம். நாம பயணத்தை தொடர்ந்து அதற்கு உண்டான வழிகளை நாம கடைப்பிடிச்சு நாம சரித்திரம் படைப்போம். எத்தனை பேருக்கு ஆசை சரித்திரம் படைக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னு? அப்போ சரித்திரம் படைக்கிறதுக்கு ஆசை இருந்தா மட்டும் போதுமா? வரக்கூடிய அனுபவங்களை அனுபவிக்கணும்ல. அது நல்லதா இருந்தாலும் அனுபவிக்கணும், மோசமானதா இருந்தாலும் அனுபவிக்கணும். ஆனா எந்த காரணத்தை கொண்டும் பின்வாங்கவோ இல்ல அதே இடத்துல நிற்கவோ கூடாது.
இன்னைக்கு வாக்குத்தத்தம் சொல்லலாமா? எதற்காகவும் நான் பின்வாங்க மாட்டேன். எதற்காகவும் நான் பின்வாங்க மாட்டேன். திரும்பவும் சொல்றேன், எதற்காகவும் நான் பின்வாங்க மாட்டேன். வாழ்க்கையில நிறைய வெற்றிய நாம பெற முடியாம போனதுக்கு காரணம், எடுத்த காரியத்துல முழு மனதோட ஈடுபடாம முன்னேறி செல்லாம ஒரு ஒரு விஷயத்துக்கும் நாம பின்வாங்கிக்கிட்டே இருந்தோம். பின்வாங்கப்பட்டதன் விளைவுதான் இந்த தோல்விகள், இந்த தோல்வியால கிடைச்ச அவமானங்கள். அப்ப இந்த தோல்வியும் அவமானமும் ஏன் வந்துச்சுன்னா, நாம ஒரு ஒரு காரியத்திலையும் செய்யும் போதும் அதற்கு உரிய பிரச்சனைகள் வரும்போது நாம பின்வாங்க ஆரம்பிச்சோம். பின்வாங்கினதால நம்ம வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து முடிக்க முடியல. ஸோ பாதை எப்படி இருக்கணும்? தெம்பா இருக்கணும், கம்பீரமா இருக்கணும். எவ்வளோ மோசமான பாதைகளை போறோமேன்ற பயம் இல்லாம வெற்றி லட்சியத்தை நோக்கி நாம போறோம். போற வழியில வர எந்த பிரச்சனையா இருந்தாலும் பின்வாங்கிக்க கூடாது. என்ன காலில் முள்ளு குத்துமா? போகும்போது முள்ளு குத்துமா? முள்ளை புடுங்கி போட்டுட்டு போங்க. முள்ளை வச்சுக்கிட்டே போனாலும் நடக்க முடியாது. முள்ளு குத்திடுச்சேன்னு சொன்னாலும் நடக்க முடியாது. எடுக்காம இருந்தாலும் நடக்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? குத்துன முள்ளு வலிக்கும், அந்த முள்ளை பிடுங்கும் போது வலிக்கும். ஆனா நம்மளோட பாதை நம்ம லட்சியத்தை நோக்கி தான் இருக்குதே தவிர நம்மளோட மோசமான வாழ்க்கையை நோக்கி இல்லைன்றத நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம சரியான இலக்கை நம்ம அடைய முடியும். இல்லைன்னா நமக்கு பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நம்ம பயணங்கள் என்னைக்கும் இருக்கட்டும், பார்த்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில பின்வாங்காம எந்த விஷயத்தை நீங்க செய்யறீங்களோ நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைவீர்கள். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா எந்த காரணத்தை கொண்டும் அதை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்படி தொடர்ந்து நாம் இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிறதால தான் பல விஷயங்கள் நமக்கு சாதகமா வரல. சாதகமா வந்த அத்தனை விஷயங்களும் நமக்கு பாதகமா போயிடுச்சு.
புரியுதா? சாதகமா வந்த அத்தனை விஷயங்களும் நம்மளை விட்டு போனதால அது பாதகமா போயிடுச்சு. ஸோ நம்மளால மேற்கொண்டு பயணத்தை மேற்கொள்ள முடியவே இல்லை. ஏன்னா அதற்கு காரணம் பயமோ இல்லை தயக்கமோ இல்லை ஒரு மோசமான சூழ்நிலையில நாம இருக்கிறோம் அப்படின்னு நம்ம மனது நினைச்சதாலேயோ, பட் ஏதோ ஒரு விஷயம் இங்க நடந்திருக்குது. அது இந்த விஷயத்தால கூட இருக்கலாம். இனி அது மாதிரியான விஷயத்த நான் அலோ பண்ண மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எந்த காரியத்திலையும் பின்வாங்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சாயப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமை சச்சரித்திரம், மெடிடேஷன், ஆரத்தி. இதை ஒரு வாரம் செய்வோம், அடுத்த ஒரு வாரத்துக்கு செய்ய மாட்டோம். மறுபடியும் ஒரு வாரம் செய்வோம், மறுபடியும் ஒரு வாரம் செய்ய மாட்டோம். இதுதான் பின்வாங்கிறதுன்றது. அப்ப இந்த விஷயத்தை நான் செய்யறேன்னா என்னோட ஆயுள் நாட்கள் ஃபுல்லா நான் செய்வேன்ற ஒரு முடிவை நீங்க எடுத்தீங்கன்னா தான், அதன்படி நடந்தாதான் உங்களுக்குன்னு சேர வேண்டிய அத்தனை பலன்களும் உங்க கணக்கில் வரவு வைக்கப்படும். ஸோ பலன்கள் வரவு வைக்கப்படும். உங்க பலகீனங்கள் செலவு கணக்கில் போயிடும். ஸோ இது வந்துடுச்சுன்னா அது போயிடும். ஸோ வரவு நமக்கு முக்கியம். அப்போ நம்மளோட புண்ணியங்கள் வரவு வைக்கப்படணும். வரவு வச்சாதான் பாவங்கள் நம்ம கிட்ட இருந்து விலகி ஓடும். இதை புரிஞ்சுக்காத வரைக்கும் நம்ம வாழ்க்கையில எதையுமே நினைக்கவோ இல்லை அதன்படி நடக்கவோ முடியவே முடியாது. ஏன்னா இங்க பலர் அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். என்கிட்ட நிறைய சாய்ராம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நான் வந்து நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஆனா ஆனாலும் என்னால் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது. இதற்கு காரணம் என்ன அப்படின்றது எனக்கு புரியாமலே இருக்குது அப்படின்னு. அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் அப்போ ஒரு ஒரு விஷயமும் நாம வந்து பின்வாங்கிக்கிட்டே இருக்கோம். பின்வாங்கிறதால தான் நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நாம் செய்யக்கூடிய காரியத்தை நம்ம என்னைக்கும் கவனத்தை அதில் நீங்கள் வச்சா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். ஸோ எதுவாக இருந்தாலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் தான் ஒரு மண்டலம். இந்த ஒரு மண்டலத்தில் நீங்கள் எந்தெந்த விஷயத்தை எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக செய்கிறீங்களோ, அதுல எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் நீங்க செய்யறீங்களோ, நல்ல மனநிலையில செய்யறீங்களோ, அதை பொறுத்து உங்க வாழ்க்கையில மிக நல்ல பழக்கங்களும் உங்களுக்கு வந்து சேரும். இது நிச்சயமா நடக்கும். இந்த விஷயத்தை நீங்க என்னைக்குமே மனசுல வச்சுக்கோங்க. நல்ல நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில என்னைக்கு தொடர்ந்து செய்யறோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பலவிதமான அற்புதங்களும் சாயப்பா செய்ய காத்து கொண்டு இருக்கிறார். இதுல உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் நீங்க நிச்சயமா கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா உங்க சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் அதை தெளிவுபடுத்தி அதற்கு அப்புறமா உங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஸோ திரும்பவும் சொல்ற, பின்வாங்குதல் அப்படின்றது எந்த காரணத்தை கொண்டும் நாம அந்த விஷயத்தை செய்யவே கூடாது அப்படின்னு இப்பவே சாயப்பா கிட்ட ஒரு சத்திய பிரமாணத்தை எடுங்க. ஏன்னா நல்ல விஷயங்களுக்கு நாம தொடர்ந்து எடுக்க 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 தான் நம்ம வாழ்க்கையில நம்ம சாதிக்க முடியும், சரித்திரம் படைக்க முடியும். ஸோ சரித்திரம் படைக்கணுன்ற ஒரு ஒரு ஆக்ரோஷம் உங்க வாழ்க்கையில வந்தா மட்டும்தான் நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவீங்க. இல்லை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை கூட வாழ முடியாம போகும். அப்துல் கலாம் அவர்கள் என்ன சொன்னாங்க? கனவுகளை பெருசா காணுங்க, கனவுகளை பெருசா காணுங்க, அப்பதான் ஓரளவுக்காவது அடைய வேண்டியதை நம்ம அடைய முடியும் அப்படின்னாங்க. ஆனா நாம் என்ன பண்றோம்? கனவுகளை கூட காண்பதுல கூட கஞ்சத்தனத்தை கொடுக்குறோம். பட் அதுல கூட ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கையை கூட வாழ முடியாம போகிறோம். கனவுகள் காணுங்க, நல்லா காணுங்க. ஏன்னா கனவுகள் காணும் போதுதான் அதை எப்படி அடையணுன்ற தாட்டும் வரும். இங்க நிறைய பேருக்கு கனவுகள் காண் கனவுகளை பார்த்து பார்த்து வாழ்க்கையை தொலைச்சவங்க அதிகம். ஆனா கனவுகளை பார்த்தும் மனசுக்கு ஒரு ஆசையை கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அது மூலமா சில செயல்கள் உங்களுக்கு வரும், ஒரு எண்ணங்கள் பளிச்சிடும். அந்த செயல்பாடுகள் அப்படின்றது ரொம்ப எளிமையாக்கப்படும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள், ஒரு மலையே இருக்குது, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் அன்பே சாயில, ஒரு பெரிய ஒரு ஹெல் ஒரு மலை இருக்கு. அந்த மலையை கடந்து மலையை ஏறி கீழே இறங்கும் போது நமக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் காத்திருக்குது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா, அந்த மலையை பார்க்கும்போது இவ்வளோ பெரிய மலையை எப்படி நான் ஏறுறது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டாவே அந்த மலையை நிச்சயமா ஏற முடியாது.
அப்ப என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறணும் அப்படின்னு சொல்லி மேலையும் பார்க்காம, மேலே ஏறும்போது கீழையும் பார்க்காம நம்ம கண்கள் எங்க இருக்கணும்? அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ மேலே பார்த்துட்டோம்னா இன்னும் இவ்வளோ தூரம் போகணுமா அப்படின்னு நமக்கு தோணும். கீழே பார்த்துட்டோம்னா இவ்வளோ தூரம் ஏறி இருக்கோமே, இன்னமா மேலே வரல அப்படின்னு தோணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நமக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, எதை பார்க்கணுமோ அதை பாருங்க. அப்போ வாழ்க்கையில நிறைய பேர் கடந்த காலத்தை பற்றியும் கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் தான் தொடர்ந்து நினச்சிக்கிட்டு அதன்படி வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிகழ்காலத்தில் யாரும் பார்க்கறதுக்கு தயாராக இல்லை. என்னமோ ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்றதுக்காக வாழ்ந்துக்கிட்டு பட் எந்த விதமான ரிசல்ட்டும் கொடுக்காம இருக்காங்க. ஸோ நிறைய திறமையானவங்க கூட வாழ்க்கையில ஜெயிக்க முடியாம போனதுக்கு காரணம் இந்த ஒரு விஷயம்தானே தவிர வேற எதுவுமே இல்லை. இதை நீங்க என்னைக்கு ரொம்ப தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயமா அப்படின்ற ஒரு விஷயமே உங்களுக்கு புரிய வரும். ஸோ அதனால எந்த காரியத்தையும் பின்வாங்காதீர்கள். அதுல வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நூறு சதவீதம் எஃபர்ட்ஸை வந்து கொடுங்க. ஸோ நிச்சயமா சொல்றேன், அதாவது வெற்றின்றது நாளைக்கு கிடைக்காம இருக்கலாம், நாளான்னைக்கு கிடைக்காம இருக்கலாம். ஸோ அந்த ரெண்டு நாள் கிடைக்கலன்றதுக்காக கிடைக்காம போயிடும் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு மட்டும் நீங்க வராதீங்க. ஏன்னா உங்க எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கையையே மாத்துது. உங்க உறுதியற்ற தன்மை தான் உங்க வாழ்க்கையில உறுதி இல்லாத ஒரு வாழ்க்கையா உங்களை வந்து மாத்தி அமைக்குது. ஸோ எண்ணங்களை பேஸ் பண்ணி செயல்கள் இருக்கணும், செயல்களை பேஸ் பண்ணி அதனோட விளைவுகள் இருக்கும், விளைவுகளை பேஸ் பண்ணி உங்க வாழ்க்கையும் இருக்கும். ஸோ சரித்திரம் படைக்க தயாராக இருக்கிறவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சத்தியபிரமாணம் எடுங்க. வயதை பத்தி கவலைப்படாதீங்க. திரும்பவும் சொல்றேன், இங்க இருக்கிறவங்க அறுபது வயசு எழுபது வயசு ஆனவங்க இதுக்கு மேல நான் சரித்திரம் படைக்கணுமா, இதுக்கு மேலே நான் சாதிக்கணுமா அப்படின்னு கேட்கிறவங்க ஜாஸ்தி. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஜென்மத்துல நாம ஆசைப்படுறது அடுத்த ஜென்மத்துல நிச்சயமா அதற்கு உண்டான வழிகளை அது நிச்சயமா கொடுக்கும். இந்த நம்பிக்கையை நீங்க வச்சு ஒரு ஒரு நாளையும் வீணாக்காம சரியான முறையில உங்களை சரி தயார் பண்ணி களத்துல இறங்குங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிக பெரிய மாற்றத்தை சாயப்பா செய்வாருன்னு சொல்லி இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.